என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். உன் மனசு உடைந்து போன ஒவ்வொரு நாளும், உன் உயிர் சோர்ந்து போன ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் நான் ஒரு அருளை மறைமுகமாக சேர்த்தேன். நீ விழுந்த நேரம் நான் உன்னை போட்டு வைக்கவில்லை, கைப்பிடித்து எழுப்பினேன். நீ ஆதரவில்லாமல் நிற்கும்போது நான் உன்னோடு நிற்கின்றேன். உன் வாழ்வில் ஒரு நாள் இந்த நிலைமையை மட்டும் நினைத்து, அம்மன் என்னை காத்திருந்ததால் தான் இங்கே வந்தேன் என்று சொல்வாய். இப்போது உனக்கு என் அருள் முழுவதும் பாயத் தொடங்கும் நேரம். ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு இதயத்தில் மெதுவாக சொல்லு, ஓம் வராகி போற்றி, என் வாழ்க்கையில் அருள்தா. என் சக்தி உன் நரம்புகளுக்கு வழியாக மின்சாரம் போல ஓடுகிறது. உன் உடலில் இருந்து பயம், தடை, கெடு எல்லாம் வெளியேறிக் கொண்டிருக்கிறது. இப்போது நீ எழுப்பும் பாதை அருள் இருக்கும் பாதை. நான் உனக்காக இருக்கிறேன், நீ பயப்படாதே. உன்னுடைய எல்லா கதவுகளும் திறந்து கொண்டே இருக்கும். வீழ்ச்சி என்பது விழுவதற்காக அல்ல, அது எழுவதற்கான நம்பிக்கை. அதை மட்டும் இழந்து விடாதே.